Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட், இதுவும் நிறைய பேர் கேட்டது தான். வாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மரு கருப்பு கலரில் மச்சமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு. நான் இருக்குது வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதுக்கு தெரியுமா நீங்கள் ப்ராடக்ட் கேட்கும்போது நான் வீடியோ போடுறேன்னு சொல்கிறேன்? நீங்கள் கேட்கும்போது டக்குன்னு கொடுக்குறத விட ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி யூஸ் பண்ணணும், இது எப்படி Result என்ன எப்படின்னு ஒரு மெசேஜில் சொல்கிறத விட ஒரு வீடியோ டீட்டெயிலாக போட்டோன்னா உங்களுக்கு புரியும் இல்லையா? அதனால தான் நான் வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன்னு சொல்கிறேன். வேறு எதுவுமே இல்லை. வாட்ஸ்அப்பில் தனியாக சொன்னால் எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி இருக்கும். இதே ஒரு வீடியோவாக போட்டால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால தான் மறு இந்த கருப்பாக மச்ச மச்சமாக கழுத்தில், பாடியில், ஃபேஸில் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இது கிட்டத்தட்ட நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலேயே வந்து கஸ்டமர்ஸ்க்கு நான் கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். இது இந்த ஆயில் வந்து Result 2 டேஸில் நீங்கள் பார்க்கலாம். காமிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இது பார்த்தீங்களா, இதுதான் இந்த ஆயில் தான். இந்த ஆயில் வந்து வெறும் 90 ரூபா. இதை கொடுக்கும்போது ஒரு சில கஸ்டமர் வந்து என்கிட்ட எனக்கு நேரடியாக வந்து வாங்குறாங்களே, நேரடியாக நான் கொடுத்தது தான் இது வரைக்கும் அதிகம். ஆன்லைனில் இது வரைக்கும் யாருக்குமே நான் கொடுக்கல. ஒருத்தங்க வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது இருக்கும், அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி அப்படி வாங்கினவங்க தான் இது அதிகம். எப்படின்னா இது வந்து 2 பிரச்சனையினால வரும். ஒன்று வந்து ஜீன் பிரச்சனையினால வரும். நம்ம முன்னோர்களுக்கு யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வரும். இன்னொன்று என்னென்னா உடம்புல ஏதாவது இந்த சத்து குறைபாடு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் வரும்னு வைங்களேன். வேறு ஒன்றும் இல்லை, இந்த 2 நாள் தான் இருக்கும். இது வந்து சரி பண்ண முடியாத பிரச்சனைன்லாம் இல்லை. நிறைய பேர் ரொம்ப நாளாக வச்சிருந்து அதுக்கப்புறம் என்கிட்ட இது வாங்கி சரி பண்ணவங்களும் இருக்காங்க. Happy customers. இது யூஸ் பண்ணுற முன்னாடி இது ரேட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் வந்து ஸ்கின் கிளினிக்கில் போயிட்டுலாம் வந்து லேசர் பண்ணணும்னு சொல்லிலாம் கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கஸ்டமர் சொன்னாங்க, பண்ணிட்டு வந்தேன் திரும்ப எனக்கு வந்துட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஆயில் கொடுத்தேன், இதை யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, கிளென்சிங் மில்க் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு டெய்லி நைட்டு, டெய்லினா டெய்லி நீங்கள் இல்லை, 2 நாள் தான், ஒரே நாள் போட்டு மறுநாள் அவ்வளோதான் உதிர்ந்துரும்னு நினைக்கிறேன். ஆமாம், 2 நாள்னு வச்சுக்கோங்களேன், Result 2 நாள்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள்னு சொல்ல வேண்டாம், ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே சொல்லிடுறேன். கிளென்சிங் மில்க் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. எதுக்கு கிளென்சிங் மில்க், இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம அந்த மருவை சுற்றி நம்ம ஃபேஸில் நார்மலாகவே டர்ட்ஸு டெட் செல்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் அந்த மருவை சுற்றி ஒரு ப்ராடக்ட் நம்ம ஃபேஸ்க்கு போடுறோம் அப்படின்னா எதா வேணா இருக்கட்டும், cream, night cream, day cream, fairness cream, இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு எதாக இருந்தாலும் க்ளீனாக வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா அதோட Result வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும், அது முழுமையாக கிடைக்கும், டக்குன்னு குயிக்காக Result இருக்கும். இல்லைனா இருக்காது. அந்த மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியாமல் தான் Result இருக்காது. நீங்கள் கிளென்சிங் மில்க் வச்சு நல்லா ஃபேஸை மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த பட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, காது க்ளீன் பண்ணுற பட்ஸு, அதை வச்சு இந்த ஆயிலை தொட்டு தொட்டு அந்த மரு இருக்கிற இடத்த சுற்றி போடணும். எரியும், இப்போவே சொல்லிடுறேன், எரியும், கண்டிப்பாக எரியும். அது என்னென்னா அந்த அந்த மரு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டெட் செல்ஸ் தான், ஒரு இறந்த செல் தான் வச்சுக்கோங்களேன். அந்த அந்த மரு வந்து டெத் ஆயிரும். அந்த குழப்பமாக இருக்குமோ? இல்லை, அது வந்து அந்த மரு வந்து ஒரு பூஞ்சை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து டெத் ஆகிடும். அதனால் எரியும். மறுநாள் வந்து கொட்டி உதிர்ந்துரும், கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் அந்த இடம் சரியாயிடும். நம்ம நார்மல் ஸ்கின் மாதிரி ஆகிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப வரவே வராது. இதுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. ஒன்று வாங்கிட்டு என்கிட்ட சந்தோஷமாக வந்து சொன்னவங்க நிறைய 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 பேர் இருக்காங்க. இதுதான் அந்த ஆயில். குட்டி டப்பா 90 ரூபாய். நல்லா ஷேக் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணுற முன்னாடி குலுக்கிக்கிட்டு பட்ஸை வச்சு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மருவை சுற்றி போடணும். இன்றைக்கி வாங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டு கிளென்சிங் மில்க் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு, அந்த மருகிட்டெல்லாம் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த ஆயிலை வந்து போட்டுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக எரியும். மறுநாள் வந்து டெத் ஆயிரும். மறுநாள் உதிர்ந்துரும். அது உதிர்ந்து ஆட்டோமேட்டிக்காக கொட்டிடும். வேறு ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. சிம்பிள், ரொம்ப சிம்பிள். கம்மி செலவில் நீங்கள் வாட்ஸ் ரிமூவ் பண்ணிடலாம். உடனே இதுக்கும் வந்து யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க, நீங்கள் அவங்க பொழப்பில் மண்ணள்ளி போடுறீங்க, இவங்க பொழப்பில் மண்ணள்ளி போடுறீங்கன்ட்டு. இது வந்து நம்மளால் ஒருத்தங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்ல முடியும் அப்படின்னா அது பாவ செயல் கிடையாது, புண்ணியம் பண்ணுற மாதிரி தான். இதுக்கு வந்து எதான் ஹாஸ்பிட்டல் போகலாமே, இதுக்கு எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒரு கம்மி செலவில் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், பாடியில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அதிலேயே போட்டிருக்கோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இது வந்து நிறைய பேர் கேட்டாங்க எனக்கு வாட்ஸுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு. பாடி ஸ்க்ரப்பும் ஃபேஸ் பேக்கும் போட்டோம் இல்லையா, அதுக்கு தான் அந்த சொன்னேன் இல்லையா ஒரு கமெண்ட்டு, பார்லர் வச்சுருக்கவங்களுக்கு வந்து லாஸ் ஆகும் நீங்கள் எப்படி போட்டா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் ஆகாது. நானும் பார்லர் தான் வச்சுருக்கேன். அப்படியெல்லாம் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ப்ராடக்ட் கேட்டால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கொடுக்கலாம். இதுவும் ஒரு பிஸ்னஸ் தான். இந்த காசு கொடுத்தானே வாங்குறாங்க, சும்மா ஒன்றும் நான் கொடுக்கலையே யாருக்குமே. அப்புறம் இதில் என்ன இருக்குது? யாராக இருந்தாலும் நானாக இருந்தாலும் எந்த பார்லர் வச்சுருக்கவங்களா இருந்தாலும் காசு கொடுத்து கேட்டால் ப்ராடக்ட் கொடுக்க தான் செய்வோம். அதுவும் தொழில் தானே, சும்மாவா கொடுக்குறோம்? இல்லை இல்லை, காசு வாங்கிட்டு தானே கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அது யாருக்கும் எந்த நஷ்டமும் ஆகாது. அதனால் ஒரு கமெண்ட் பண்ணுற முன்னாடி தெளிவாக என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணால் நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி நீங்கள் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லாத நான் பெருசாக மைண்டுக்கு எடுத்துக்க மாட்டேன். ஒரு கிளாரிஃபை பண்ணுறதுக்கு மட்டும்தான். இது உங்களுக்கு யாருக்காவது வாட்ஸ் இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். வெறும் 90 ரூபாய் தான். வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கே ரிசல்ட்டு நீங்களே சொல்லுவீங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். க்ரீம்ஸு ப்ராடக்ட் எதுவும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெசேஜ் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், அனுப்பி விட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.